Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குட் ஈவினிங். எனக்கு என்னென்னு தெரியல, நேற்றுலேருந்து சரியான ஃபீவரு. சடனாக ஒரு 2 o'clock வந்து உடம்புலாம் வலிச்சுது. வலிச்சு ஒரு மாதிரி ஃபுல்லாக ஒரு டெம்ப்ரேச்சர் வந்து 100 மேலே போச்சு. இப்போ நைட்டும் செம்ம ஃபீவரு, ஒரு மாதிரி உடம்புலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபேஸை பார்த்தாவே தெரியும் ரொம்ப டல்லாகிட்டேன். பட் இப்போ தனியாக இருக்கிறதால வேறு வழி இல்லை. இப்போ அம்மா வந்து ஆஃப்டர்நூன் வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நைட்டு வந்து அம்மா இருப்பாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டயர்டாக இருந்தது. ஹஸ்பண்ட் காலையில் கால் பண்ணாங்க. அதான் இன்றைக்கி தான் வந்து அவங்க வந்து அவங்களோட கதிர்காமம் நடைப்பயணம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ பாத்திரம்லாம் அப்படியே போட்ட மாதிரி இருக்குது, போய் கழுவணும். பட் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரி, இந்த vlogல வந்து நம்ம அப்படியே ஷாம்லி கொஞ்சம் கூப்பிட்ருக்கா, அவளுக்கும் கொஞ்சம் ஏதோ உடம்பு முடியலன்னு சொன்னால். பட் தெரியல. சரி அப்படியே வந்து நம்ம எனக்கு அப்படியே ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தொட்டாவே தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது, ஃபீவராக இருக்குது. எனக்கு சுத்தமாக முடியல, என்னன்னு தெரியல, என்னடா சடனாக அப்படி ஆகிடுச்சு அப்படின்னு. அதான் என் தங்கச்சி கேட்குறா, என்ன ஹஸ்பண்ட் போனோன்னு உனக்கு ஃபீவரே வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் நேற்று. சரி ஓகே, நேற்று vlogகும் எடுக்கலாம் ஈவினிங்காக அப்படின்னு நினச்சேன், அதுவும் பண்ண முடியல. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஃபீவராகிடுச்சு. சரி ஓகே, அந்த மாதிரி கம்யூனிகேஷனும் கட் ஆகிடுச்சு. காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்காங்க போல இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கலாம் இந்த vlogல அப்படின்னா, ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து ரியா வீட்டுக்கு போகலாம். ஷாம்லியும் கூப்பிட்டுட்டே இருக்கா. ஸோ அவங்க நிறைய இப்போ டைமில் நிறைய கிராஃப்ட்லாம் பண்ணிகிட்ருக்கா. நீங்கள் அவளோட வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாள் ஆச்சு அவள் வீட்டுக்கும் போயிட்டு நான். ஸோ நம்ம இப்போ வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு, ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்தால் அதே ஃபீலாகவே இருக்கும். தனியாக வேறு இருக்காங்கல்ல, ஒரு மாதிரி ஃபீவரிஷாகவே அந்த ஃபீல் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து ஒரு ஃபீவராக இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லைனா கொஞ்சம் என்னால் முடிஞ்சால் நான் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து வெளியில் கிளம்பி ஃபைனலாக வந்து ரெடி ஆகிட்டேன். நான் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே வந்து ஷாம்லி கால் பண்ணிவிட்டு, நாங்கள் கொஞ்சம் வெளில போகிறோம், ரியாவை கொஞ்சம் நேரம் பார்த்துக்கோ, நீ வீட்டுக்கு போகும்போது அவளை விட்டுட்டுன்ட்டாங்க. ரியா மேடம் இங்கே தான் வந்து எனக்கு பாதுகாப்பாக இருக்காங்க, விளையாடிட்டு இருக்கா. ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே ஆன்ட்டி வீட்டுக்கு போயிட்டு, ஷாம்லி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இந்த vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணலாம். பட் முடியல தான். பட் இருந்தாலும் முடியல முடியலன்ட்டு இருந்தால் அதே ஃபீல்லே வந்து இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெளியில் போயிட்டோம்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும், ஒரு ட்ரைவ் மாதிரி போகணுன்னா. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வரலையானா. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன், நான் வரல இந்த வாட்டி என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வராங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வரேன்னு நிறைய comments. Thank you so much. எல்லோரும் என்னை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. நானும் உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். எனக்கு வரணும்னு தான் ஆசை, but unfortunately I'm not able to come. But சீக்கிரமாக வந்து நம்ம எல்லோரும் மீட் பண்ணலாம்.
ஆகஸ்ட்டில் ஒரு பிளான் இருக்குது, பார்ப்போம். அப்படி வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் காமனாக வந்துட்டுருக்கு, நீங்கள் ஸ்ரீலங்கனா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஸ்ரீலங்கன் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஸ்ரீலங்கன். நான் வந்து இந்தியாவில் தான் பிறந்தேன். I am a Indian citizen. But எங்கள் அம்மா வந்து ஸ்ரீலங்கன். ஒரு விதத்தில் எங்கள் அம்மாவோட கண்ட்ரி ஸ்ரீலங்கான்னு சொல்லலாம். பட் நான் வந்து இந்தியன் சிட்டிசன் தான். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னோடய வீடு அங்கே இருக்குது, எங்களோட குட்டி வீடு அங்கே இருக்குது அப்படின்லாம். பட் அது வந்து அங்கே அம்மா கட்டின வீடு. ஸோ அதுதான் கொஞ்ச நாள் வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் இருந்தோம். ஸோ நிறைய vlogல வந்து இதை கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். அகைன் அண்ட் அகைன் நியூவாக வந்த ஃபாலோவர்ஸ்க்காக இதை அப்டேட் பண்ணுறேன். சரி வாங்க மக்களே, நம்ம வந்து போகலாம். போயிட்டு வந்து ஷாம்லி வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஆன்ட்டி எனக்கு டீயோ ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வந்து போவோம். பட் இங்கே வந்து டீ குடிக்கலாம், பட் அங்கே வச்சுருக்கேன் நாங்கள். ஸோ ஓகே, அங்கே போயிட்டு உங்களை நான் vlog வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
எனக்கு வந்து பாதுகாப்புக்கு வந்தாங்க. என்னம்மா தேடுறீங்க பேபி? ஆ, எங்கே வந்திருக்கீங்க?
What?
யார் வீடு இது? வேர் is பெரியப்பா? வேர் is பெரியப்பா?
Going.
Where where he went?
Go.
Sri Lanka.
Sting is car.
Sri Lanka.
Yeah, sting.
Sri Lanka.
சரி, என் மேடம் வந்திருக்காங்க பாருங்கள் எனக்கு பாதுகாப்புக்கு. இந்த மேடம் வந்து எனக்கு சேஃப்டிக்கு என் தங்கச்சி விட்டு போயிருக்கா இவளை. நான் இவளையும் கூட்டிகிட்டு இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போக போகிறேன். போமா Riya baby.
Riya wait, where you went?
சரியாச்சு. Where you are going? Where you are கோயிங்மா? இப்போ வந்து நம்ம அங்கே போயிட்டு கேப்சர் பண்ணலாம், because நான் தான் ட்ரைவ் பண்ணணும்.
Doing?
I said, yeah.
ஐஸா? செம்மட்டி விழும் ஐஸு கேட்டனா செம்மட்டி விழும் ஐஸ். You want ice?
aunty வீட்டுக்கு Aunty இருக்காங்க, இவளை காணோம், தங்கச்சி வெளில போயிட்டா. இப்போ தான் வந்தேன். சரி டீ போட்டு தரேன்னு இருக்காங்க. குடிச்சிட்டு ஒரு மெடிசன் வாங்கணும், ஏன்னா திருப்பியும் இன்க்ரீஸ் ஆகுது. உடம்பு தான் வலிக்குது, ரொம்ப முடியல, உடம்பு வலி தாங்கவே முடியல. நான் ஃபீவருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி வலிக்குது. நான் இப்போ மெடிக்கலில் போயிட்டு தான் ஒரு மெடிசன் வாங்கி போட்டு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும். நிறைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணி வச்சுருக்கான்னு நினைக்கிறேன் என் தங்கச்சி. இருங்க காமிக்கிறேன்.
பாருங்க,
இது ஒரு கிராஃப்ட் ஐட்டம் பண்ணியிருக்கா, அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. வாட்சுக்கு மேலே மாட்டி வச்சுருக்காங்க மேடம் பண்ணியிருக்கா.
மேகி.
அதுக்கப்புறம் சாண்ட்விச் இந்த ஐட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருக்கா, பர்கர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப்பம். அப்புறம் இது என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கா. ஐஸ்கிரீம். அப்புறம் இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் இது ஒன்று பண்ணியிருக்கு, பொம்மை அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் குழிப்பணியாரம் பண்ணியிருக்கா, அதுவும் அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கியிருக்கா, ஸ்ரீலங்கா போகும்போது வாங்கியிருக்காங்க.
ஸோ பாப்கார்ன்லாம் பண்ணியிருக்கா, அழகாக இருக்குது பாப்கார்ன்லாம். இது துபாய் போகும்போது வாங்கின ஃப்ரிட்ஜ் மேக்னெட் நினைக்கிறேன். ஸோ ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக இந்த மாதிரி மேக்னெட் பண்ணி பண்ணி ஒட்டியிருக்காங்க. வேறு என்ன கிராஃப்ட் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம்.
Riya, what happened? Riya, what happened? Huh? What are you doing?
Sorry, coffee போட்டிருக்காங்க. குடிச்சிட்டு மெடிக்கல் போகணும். வாழ்
பண்ண மேடம். இல்லை, அப்படி இல்லை. இன்னொன்று எடுத்து சாப்பிட்டு காட்டுங்க.
ஓ, ஃபோக் வேற கொடுக்கணுமா?
காரமா?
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 ஃபைனலாக வந்து ஒரு காஃபி ஒன்று குடித்தேன். பட் ஆனால் என்னால் உட்காரவே முடியல, ரொம்ப ஒரு பெயினாக இருக்குது உடம்பெல்லாம். ஸோ அதனால் மெடிக்கல் போயிட்டு பெயின் கில்லரோ இல்லை ஏதாவது ஒரு மெடிசன் வாங்கி போட்டால் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் மெடிக்கல் போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே vlog வந்து கண்டினியூ பண்ண முடியல. கண்டிப்பாக இந்த vlog enjoy பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதில் எதுவும் பெருசாக நான் அப்டேட் பண்ணல. பட் நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்கா ஏன் வரல நிறைய கொஷின் கேட்டிருங்க. நிறைய பேர் என்ன I miss you அப்படின்லாம் போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் என்னால் வர முடிஞ்சால் வரேன். இப்போ இவரும் இல்லை, தங்கச்சியும் ஏதோ ஒர்க்காக கொஞ்சம் பிஸியாக இருக்கா. ஸோ கண்டிப்பாக நான் தான் கொஞ்சம் எழுந்து கொஞ்சம் மெடிசன்ஸ் வாங்கினோம். அப்பாவுக்கும் ரொம்ப முடியல, ஒரு 2-3 டேஸாக அப்பாவும் ரொம்ப உடம்பு சரியில்லை. அவராலையும் எழுந்து கடைக்கு போக முடியாது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம தான் கொஞ்சம் ஃபீவர்னாலும் கொஞ்சம் ஆக்டிவாக வந்து இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சமாவது ரொம்ப படுத்துட்டோம்னா ஃபுல்லாகவே படுக்க வச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் எழுந்து இப்போ கார் ட்ரைவ் பண்ணுறேன். பட் காருமே வந்து ட்ரைவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ மெடிக்கலில் போயிட்டு ஒரு மெடிசன் வாங்கி போட்டோன்னா ஓகே ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். தங்கச்சி தான் கால் பண்ணுறேன்.
ஃபைனலி வந்து மெடிக்கல் போய் மெடிசன் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்காங்க. Yeah, some antibiotic tablet. Yeah, ஆன்டிபயோட்டிக்கும் அதுக்கப்புறம் ஒரு மல்டிவிட்டமின் டேப்லெட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உடம்புலாம் வலிக்குதுன்னு சொன்னேன். ஓகே, இதை போட்டுட்டு டின்னர் ரெடி பண்ணணும். ஸோ டின்னர் வந்து தோசை சுடலான்ட்டு இருக்கேன். தோசையும் சட்னியும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு, இப்படி சட்னி வைக்க முடியலனா வெறும் தோசையை மட்டும் சுட்டு சாப்பிட்டு டேப்லெட் போட்டு படுக்க வேண்டியதான். அம்மா ஒரு 7 o'clock வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க இருப்பாங்க. என்ன பண்ணுறது, தனியாகவும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும். அந்தளவு வந்து கட்ஸ் இருக்கணும். நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்ம வந்து அதை மேனேஜ் பண்ணுற அளவு வந்து இருக்கணும். ஸோ எப்படியோ மேனேஜ் பண்ணியாச்சு. பார்க்கலாம், நாளைக்கு ஹெல்த் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா வேறு ஏதாவது vlog வந்து நான் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு முன்னாடி நான் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறேன். பாய் மக்களே, பாய். நெக்ஸ்ட் vlogல உங்களை மீட் பண்ணுறேன்.